Hi friends, welcome back to our channel Raja Rubi. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம Lifestyle vidoe தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து கொலா புட்டு செய்ய போகிறோம். கொலா புட்டுலேயே சின்ன மினி கொலா புட்டும்பாங்களா, அந்த மாதிரி. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி செஞ்சு பார்க்குறேன். காலையில சரி டிஃபனுக்கு ஏதாவது வித்தியாசமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி அரிசி மாவு புட்டு செய்யலாம்னு சொல்லி அரிசி மாவு ரெடி பண்ணி வச்சுட்டேன். தேங்காவும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் எப்படி வருதுன்னு நான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சு பார்க்குறேன். எப்படி வருதுன்னு தெரியலை. ஏன்னா இந்த இதில் நம்ம அவிச்சிருக்கோம், லென்த்தாக இருக்கும்ல கொலா புட்டு, அந்த இதில் அவிச்சிருக்கோம், அது லென்த்தாக வரும். சரி இந்த மாதிரி கொஞ்சமாக செஞ்சுக்கலாம், நம்ம ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஊறுகாய். நெல்லிக்காய் வந்து அவிச்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நெல்லிக்காய் ஊறுகாவும் இன்னைக்கு எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
ம்.
நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிட்டே இருக்கு. நம்ம ஊறுகாய்க்கே மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடுகும் வெந்தயமும் லைட்டாக அடியே வறுத்து அதை தூவி விட்டாதான் அந்த ஊறுகாய்க்கு உண்டான மனமே வரும். வாசம் உனக்கு வருதா மாமா?
ம்.
ஆல்ரெடி நம்ம வந்து மாங்காங்கிறேன். ஆல்ரெடி நம்ம நெல்லிக்காவை வந்து வேக வச்சு தான் போட்டிருக்கோம். இந்த எண்ணெயிலேயே பின்னும் கொஞ்சம் கூட வேகும். அதாவது நல்லா நத்தம் ஃபுல்லாகவே எல்லாமே கரெக்டாக இருக்குது. நெல்லிக்காய்னாலே கொஞ்சம் துவர்க்க தான் செய்யும். இதை எண்ணெயிலேயே ஒரு 2 நாள் ஆனால் கொஞ்சம் அப்படியே செட் ஆயிரும். நெல்லிக்காய் ஊறுகாய் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த ஊறுகாய் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம. எனக்கு ஊறுகாய்னாலே ரொம்ப பிடிக்கும். எல்லா ஊறுகாயும் சரி, அதுவும் பொதுவாக லெமன் ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும். நெல்லிக்காய் அதை விட நெல்லிக்காய் சத்து தானே. அப்புறம் ஏதோ ஒரு வகையில் நெல்லிக்காய் நம்ம உடம்புக்குள்ளே போனால் சத்து தான். சாய்க்கு தான் இந்த கொலா புட்டு வேகுது. கொலா புட்டு சாப்பிடுவா, ஆல்ரெடி சாப்பிட்ருக்கா. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த கொலா புட்டு வச்சு வாழைப்பழம் வச்சு சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும். நிறைய பேர் அந்த மாதிரி சாப்பிட்ருந்தா அதையும் சொல்லுங்க. இல்லை இந்த கொலா புட்டுல வேற என்ன எந்த மாதிரி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா செய்யுங்க. நான் வந்து இது நார்மல் புட்டு தான் செஞ்சிருக்கேன். நம்ம தேங்காய் இது பண்ணி விட்டு சர்க்கரை போட்டு நார்மல் புட்டு தான். அந்த பழம் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுல எனக்கு ஒரு என்னடா இது வித்தியாசமான டேஸ்டா இருக்கும்பீங்க. நிறைய பேர் கேரளா சைடு சாப்பிடுவாங்க. நான் அங்கே கொஞ்சம் இருந்தனால எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும். அதனால இன்னைக்கு என்ன செய்யணும் நம்ம வீட்டில்? கொலா புட்டும்
குழம்பு புட்டும்
ஆமா, ஆனா கொலப்புட்டுக்கு கொண்டக்கடலை குழம்பெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. பாசி பருப்பு ஒரு மாதிரி பொரியல் மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. அதெல்லாம் டேஸ்டா இருக்கும். ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு டேஸ்ட். எனக்கு ஆனா இந்த வாழைப்பழம் தான் பிடிக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மினிலாகெல்லாம் பார்த்துட்டு கிச்சன்ல நிறைய பிளாஸ்டிக் டப்பா யூஸ் பண்றீங்க, கொஞ்சம் நீட்டா வைங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆமா, நான் இந்த மாதிரி டப்பா தான். ஏன்னா ஏதாவது கிளைண்ட் அடிச்சு டப்பாவே இருக்கட்டும், ஆனா பார்க்க நல்லா இருக்கும். அப்ப அதை கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். இதுதான் நமக்குள்ள பிரச்சனையே. நானும் இல்லை, எல்லாருமே அப்படிதான். ஒரு டப்பா அழகா இருந்தாலே கழுவி அதுல ஏதாவது ஒரு மளிகை ஜாமான் போட்டு வச்சுக்குவோம். அந்த மாதிரி இந்த பிளாஸ்டிக் டப்பாலாம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நிறைய இந்த மாதிரி டப்பாவா வச்சிருக்கீங்களே ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னீங்க. அதனால கொஞ்சம் டப்பாலாம் ஆன்லைன்ல எனக்கு பிடிச்ச மாதிரி, எனக்கு நம்ம பட்ஜெட்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி கொஞ்சம் பட்ஜெட்ல தகுந்த மாதிரி கொஞ்சம் டப்பா பார்க்க நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி டப்பா இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். என்ன சார் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். போலாமா?
போலாம்.
எங்க போலாம்? எங்கேயோ சொல்றீங்க, வாங்க போலாம். இவங்களை தூக்கிட்டே நான் இறக்கணும். இதுல என்ன சார் இருக்கு?
டப்பா.
இவங்க ஒரு பார்சல் வந்தாலே எங்களை விட ஆர்வமா ஓபன் பண்ணுவாங்க. என்னம்மா இதுல இருக்கு, எனக்கா இல்ல உங்களுக்கா, எனக்கா இல்ல உங்களுக்கான்னு பிரிச்சு பார்த்துட்டு என்னம்மா டப்பா டப்பாவா ஆர்டர் பண்ணி வைக்கிற, டப்பா வச்சு என்னம்மா பண்ண போற அப்படின்னு கேட்பாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் தாராளமாக நம்ம வச்சுக்கலாம். காயெல்லாம் நறுக்கி நம்ம நட்ஸ் எல்லாம் வாங்கினா போட்டு வச்சுக்கலாம். எனக்கு இன்னுமே நான் 4 போட்டிருக்கேன், இன்னுமே 2 ஆர்டர் போட்டிருக்கேன். அது வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன். எல்லாம் கிச்சனுக்கு யூஸ் பண்ணதாக தான் இப்போ வாங்கிட்டு இருக்கேன். எல்லாமே நீங்கள் கொடுத்த ஒரு ஐடியா தான், இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்க. மினிலாகில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருங்க. இல்லை உங்களுக்கு இதை தவிர வேறு ஏதாவது இந்த பொருள் இதை விட நல்லாயிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் பேர் தெரிஞ்சாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த தடவை நான் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். நமக்கு லேடிஸ்னால என்னன்னா கிச்சனுக்கு ஏதாவது பார்ப்போம், வாங்கணும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்னு எல்லாம் நினைப்போம். ஆனால் என்ன ஒவ்வொரு டைம் நினைப்போம், சொந்த வீடாக இருந்தால் நம்ம இதை வாங்கி வைக்கலாம், கடைசியில் போகிறப்ப தூக்கிட்டே போகணுமேனே நினச்சி நினச்சி நிறைய பொருள் வாங்காமல் விட்டுருவோம். அந்த மாதிரி ஆயிரும். இந்த டப்பா பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, குவாலிட்டியாகவும் இருக்குது. இது ப்ரொமோஷனுக்காக நான் சொல்லலை, ஏன்னா பிடிச்சி நான் பர்சனலாக ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லா கவர் போட்டு பேக் பண்ணி ஒவ்வொரு இதுக்கும் கவரு. நான் ஃபைனலாக அதை அடுக்கி வச்சு காட்டுறேன்.
சின்னது பெருசு, சின்னது பெருசு. ஐ, எனக்கு சின்னது.
இரு சார், இரு சார்.
டப்பா.
இந்த மாதிரி இதுக்குள்ளேயே 3 டப்பா இருக்கு.
மூணு டப்பா.
கண்ணாடியும் நல்ல திக்கா இருக்கு. இது கண்ணாடி இல்ல, பிளாஸ்டிக் டப்பா தான். ஆனா நல்ல திக்கா இருக்கு. நம்ம உள்ள என்ன பொருள் வச்சாலும் வெளியவும் தெரியும். ஏன்னா கிச்சன்ல மெயினா நம்ம சொன்னோம்ல, வேற ஏதாவது வாங்குற டப்பால எதையாவது போட்டு வச்சு அதை திறந்து திறந்து பார்ப்போம். மஞ்சத்தூளா கொட்டலாம், இதுவா அதுவான்னு திறந்து பார்ப்போம். இது இருந்துச்சுன்னா நம்ம வெளியவே இந்த பார்த்துட்டு இந்த பொருள் தானே எடுத்து சமைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இருக்கு இன்னுமே நிறைய இதுலயே பாத்தீங்கன்னா நிறைய மூடி வந்து நிறைய கலர் இருக்கு. ப்ளூ கலர் இருக்கு, ரெட் இருக்கு. எனக்கு வந்து பிளாக் பிடிச்சனால பிளாக் வாங்கிக்கிட்டேன்.
போன வாரம் வாங்கின டப்பா இதுதான். இந்த டப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் அதே தான். இந்த பெரிய டப்பா, பெரிய டப்பாக்குள்ள ஒரு மீடியம் சைஸு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸு. கரெக்டாக நம்ம கம்மியாக இருக்க பொருள் அதில் போட்டுக்கலாம், நிறைய பொருள் இதில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வாங்கியிருந்தேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் அந்த டப்பா பார்த்தீங்களா அந்த மாதிரி அமுங்கலை, இது கொஞ்சம் அமுங்குது. பார்த்தீங்கன்னா டப்பாவே கலர் இருந்துச்சு, அதில் மூடி மட்டும் கலர் மாறிச்சு. இதில் டப்பாவே ப்ளூ கலர் இருந்துச்சு. ப்ளூ ஆனால் பிளாக் ஒயிட்டு இது ரெண்டும் பார்த்துருந்தேன். எனக்கு சரி இதை ஃபஸ்ட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இதில் 6 செட்டு போட்டேன். இது போட்டதுக்கப்புறம் இந்த டப்பா போட்டிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 டப்பா வந்துச்சு. இதில் 6 செட்டு வரும், இதில் 5. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதுவுமே கரெக்டாக ஒரு மீடியம் சைஸில் இருக்கும், நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறது கரெக்டாக இருக்கும். இதுக்கும் இன்னும் கொஞ்சம் பெருசு வேணும்னு தான் அதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஏன்னா லேடிஸ் நமக்கு தான் தெரியும் கிச்சனில் இதை வச்சா நல்லாயிருக்கும், இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு. இவர் கூட சொன்னார், எதுக்கு டப்பாவாக வாங்குறேன்னு. எனக்கு தெரியும் இப்படியெல்லாம் இருந்தால் இப்போ பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு. நீங்கள் பழைய வீடியோவில் சொல்லியிருந்தீங்கல்ல பழைய டப்பாலாம் வைக்காதீங்கன்னு. இப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி கிச்சனை நான் ரெடி பண்ணிட்டேன். மணி பிளான்ட் வந்து வச்சிருக்கேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க வீட்டில் மணி பிளான்ட் வச்சா நல்லது, வாசலில் வச்சா நல்லதுன்னு. வாசலில் வச்சது ஓரளவு பெருசாக வளர்ந்துருச்சு. நான் அதுலேருந்து ஒரு மேலேருந்து ஒரு செடி எடுத்து வச்சேன். இது என்னமோ ஒரு வாரத்தில் வளர்ந்த மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. ஏன்னா குட்டியில் வச்ச மாதிரி தான் இருந்துச்சு, போன வாரம் வளர்ந்துருக்கா. அடுத்து ஏதாவது செடி வீட்டில் வச்சா நல்லா இருக்கும்னா அதையும் சொல்லுங்க. இப்போ நம்ம கொலா புட்டு ரெடி ஆயிருச்சு. சாய்ஸ்ரீக்கு எல்லாம் காட்டி வரப்ப கத்தலாமா மாமா? வாவ், ஓகே, எனக்கும் கொலாப்புட்டு செய்ய தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நான் அந்த இதில் பண்ணியிருக்கேன், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த இதில் பண்ணுறது. இதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை தூவிட்டு செஞ்சால் சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். நான் என்னோட பழத்தை எடுத்து வச்சாச்சு, சாப்பிட போகிறேன். அடுத்து இந்த மாதிரி நம்ம Lifestyle vidoe பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஏதாவது கேள்வி கொஸ்டின் கேட்குற மாதிரி இருந்தால் கமெண்ட்ல தாராளமாக கேளுங்க. கிச்சன் சம்மந்தமாக இருந்தாலும் சரி, வீடு சம்மந்தமாக இருந்தாலும் சரி, இல்லை எங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ல மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து அந்த கொஸ்டினோட இன்னொரு வீடியோவில் நான் சந்திப்பேன். இந்த மாதிரி நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். நல்லா இருக்கா? இது வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்டாக இருக்கும். இது வச்சு சாப்பிட்றியா? என்ன ஆச்சு? சாப்பிட்டு பார்த்தாலே தெரியும் உனக்கு.
ஆ.